அதாவது රජයේ රෝහල්වල අමාරුම රෝගීන්ට දෙන ඉන්சுලින් නෑ என்பதாக இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே மிக முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறார்கள். இவர்கள் பயன்படுத்துகின்ற இன்சுலின் வகை இப்பொழுது அரசு வைத்தியசாலைகளில் இல்லை என்பதாக மௌபிம பத்திரிகை இந்த தலைப்புச் செய்தி வார தந்திருக்கிறது. சொல்யூபிள் இன்சுலின் என்று அழைக்கப்படுகிறது இன்சுலின் வகை எந்த அரசாங்க வைத்தியசாலைகளிலும் நேற்றைய தினத்திலிருந்து இல்லை என்றும் இருக்கின்றவற்றை வைத்து அதனை முகாமைத்துவம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதான அறிவிப்புகள் இவ்வாறு விடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு மருந்து தட்டுப்பாடு குறித்தான தகவலாக மௌபிம பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தந்திருக்கிறது. இது நேரம் இன்னும் ஒரு தகவல் குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்த வேண்டும். அந்த செய்தியோடு நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்ட கருத்தாக இது அமைகிறது. மருந்து இறக்குமதிக்கு அரசு ராஜேந்திர பேச்சு, விஷட களஞ்சியத்துக்கும் ஏற்பாடு என்பதான செய்தியாக இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். மருந்து விநியோகஸ்தர்கள் முறையாக பணியாற்றமையின் காரணமாக மருந்து இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு ராஜேந்திர மட்டத்தில் கலந்துரையாடி வெளிநாடுகளிலிருந்து மருந்துகளை இறக்குமதி செய்ய நேர்ந்துள்ளதாகவும் நாட்டுக்கு தேவையான மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக 7 நாடுகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே எதிர்வரும் 3-6 மாதங்களுக்கு மருந்துகளை களஞ்சியப்படுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவரால் நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த தொகை மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக இலக்கங்களை அடிப்படையாக கொண்டு கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. சில மாதங்களுக்கு முன்னர் எடுத்த கணக்கெடுப்புகளை அடிப்படையாக கொண்டே இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. வைத்திய விநியோக பிரிவினால் முன்னெடுக்கப்படும் மருந்து மீளாய்வு கலந்துரையாடல்களில் இது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் இன்சுலின் தொடர்பில் பிரச்சினை இருந்தது. இன்சுலினுக்கான விலை மனுவை பெற்றுக்கொண்ட விநியோகஸ்தர் குறித்த சந்தர்ப்பத்தில் தேவையான தொகையை பெற்றுக்கொள்ளாமையின் காரணமாகவே அந்த பிரச்சினை ஏற்பட்டிருந்தது. அதனால் ஒரு சில நோயாளர்களுக்கு இன்சுலின் வழங்கும் அளவை குறைக்க வேண்டி ஏற்பட்டதாக அமைச்சர் இவ்வாறு விளக்கம் அளிக்கிறார். கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி 3.5 மாதங்களுக்கு தேவையான இன்சுலினை நாட்டுக்கு கொண்டு வந்தோம். மேலும் 2 மாதங்களுக்கு தேவையான இன்சுலின் தொகை நாட்டை வந்தடையும். மருந்து விநியோகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன, இல்லை என்று கூற முடியாது. ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட கொள்முதல்களின் பிரச்சனைகளை தற்போது நாம் எதிர்கொள்கிறோம். எனவே நாங்கள் இவற்றை மீளாய்வு செய்து கொள்முதலுக்கான கோரிக்கையை முன்வைத்ததுமே நாட்டை வந்தடையாது. பொதுவாக விலை மனு கோரல் நடவடிக்கைகளுக்கு 3 தொடக்கம் 6 மாதங்கள் தேவைப்படும். உற்பத்திக்கு 3 தொடக்கம் 4 மாதங்களாவது தேவை. அதன் அடிப்படையில் பார்த்தால் அன்னளவாக 9 மாதங்களாவது தேவைப்படும். அதற்கிடையில் ஒரு சில மருந்து தொகை நன்கொடையாகும் நாடுகளுக்கிடையிலான இணக்கப்பாட்டின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். தேவையான மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக 7 நாடுகளோடு நாம் கலந்துரையாடி வருகிறோம். எனவே இலங்கையில் உள்ள விநியோகஸ்தர்களையும் புறந்தள்ளிவிட்டு வெளிநாடுகளிலிருந்து மருந்துகளை நேரடியாக பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. விநியோகஸ்தர்களையும் அந்த நாடுகளிலிருந்தே பெற்றுக்கொள்ள நேர்ந்திருக்கிறது. விநியோகஸ்தர்கள் முறையாக பணியாற்றாவிட்டால் நாங்கள் தலையிட்டு ராஜேந்திர மட்டத்தில் கலந்துரையாடி அந்த நாடுகளிலிருந்து மருந்துகள் இறக்குமதி செய்ய நேர்ந்திருக்கிறது. எனவே எதிர்வரும் 3-6 மாதங்களுக்கு மருந்துகளை களஞ்சியப்படுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே விநியோகஸ்தர்களை அவர்களின் தேவைக்கேற்ப மருந்து சந்தையை நிர்வகிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காது.
ஆகவே மருந்து விநியோகஸ்தர்களும் தற்போதைய சந்தர்ப்பத்தில் பழைய முறையில் செயற்படாமல் அவசியத்தை அறிந்து அதிகபட்ச வேகத்தில் மருந்து விநியோகத்தை மேற்கொள்ள வேண்டும். அதனை செய்யாதவர்கள் தொடர்பில் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை பதிவு நடைமுறைகளின் போது கவனம் செலுத்தப்படும். அதேபோன்று நாடுகளுக்கிடையில் மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்காக நேரடியாக தலையிடுவோம். இடைக்கிடையே ஏற்படும் மருந்து தட்டுப்பாட்டுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் தனியார் சந்தையிலும் அவசியம் இருக்கிறது. அந்த தனியார் துறையினருக்கு தேவையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அந்த நிறுவனங்களுக்கும் அனுமதி வழங்கியிருக்கிறோம். நாங்கள் பெயரிட்டுள்ள 862 மருந்து வகைகளில் ஓரிரு மருந்துக்கு சில நேரங்களில் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். மேலும் மருந்து விநியோக பிரிவை மாத்திரம் அவதானித்துவிட்டு மாகாண மட்டத்தில் உள்ள மருந்து இருப்புகள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இறக்குமதி என்ற நிலைப்பாட்டை உருவாக்கி அதிக விலையில் மருந்து இறக்குமதி செய்வதற்கான தந்திரமும் மருந்து தட்டுப்பாடு என்ற பிரச்சாரத்தில் இருக்கிறது என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கருத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே மருந்து தட்டுப்பாடு ஒன்று ஏற்படாமல்